புகழும் புகழ்ச்சியும் அகில உலகத்தை, உலகத்தில் வாழும் மனிதர்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்து பிறப்பால் ஏற்றத்தாழ்வு இல்லை என்கின்ற ஓர் சித்தாந்தத்தை, கொள்கையை எமக்கு கொடுத்த அந்த ஒரே இறைவனுக்கே உண்டாவதாக என்று போற்றி புகழ்ந்து, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அந்த சத்திய ஓரிரை கொள்கையை உலகமெங்கும் கொண்டு சேர்க்க அரும்பாடுபட்ட சத்திய நபிமார்கள் மீதும், இங்கே இந்த போராட்ட களத்தில் அமர்ந்திருக்கின்ற, கேட்டுக்கொண்டிருக்கின்ற, எனக்கு முன்னால் சிறப்பாய் சிறப்பு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சகோதரர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பொது சிவில் சட்டம் என்கின்ற அரசியல் சாசனத்திற்கு எதிரான, இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரான, இந்தியாவின் சிறப்பிற்கு எதிரான ஒரு சட்டத்தை எதிர்த்து அதை நிறைவேற்றக்கூடாது என்கின்ற ஓர் ஆர்ப்பாட்ட களத்தில் நாமெல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ஏன் இந்த ஆர்ப்பாட்டங்களை ஏற்படுத்துகின்றோம்? இந்த பொது சிவில் சட்டம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இந்த நாட்டிற்கு இது தேவைதானா? இது நடைமுறை சாத்தியமா? இதை நடைமுறைப்படுத்துவதற்கு இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது என்பதை பற்றி சுருக்கமாக உங்களிடத்திலே உரையாடி கொள்கின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கு நாமெல்லாம் பள்ளி பருவத்தை தாண்டி இருப்போம். நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளை பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பியிருப்போம். நம்முடைய பள்ளிக்கூடங்களில் ஒன்றாம் வகுப்பு சேர்த்தவுடன் அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதல் பாடம் என்ன தெரியுமா? நாமெல்லாம் இந்தியர்கள். இந்தியாவிற்கென்று ஒரு சிறப்பம்சம் இருக்கின்றது. என்ன தெரியுமா அது? வேற்றுமையில் ஒற்றுமை. இதுதான் முதல் பாடம். ஒரு குழந்தையை பள்ளிக்கூடத்தில் சேர்த்த உடனேயே இந்த நாட்டில் பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கக்கூடிய முதல் பாடம். நாம் மொழியால், இனத்தால், கலாச்சாரத்தால் வேறுபட்டிருந்தாலும் நாம் எல்லாம் இந்தியர்கள். இதுதான் இந்த நாட்டுடைய சிறப்பு என்றும் நம்மை நம்ப வைத்திருக்கின்றார்கள். அதுதான் உண்மையும் கூட.
ஆனால் அப்படிப்பட்ட இந்த தேசத்திற்கு புகழ் தேடி தரக்கூடிய ஒரு தத்துவத்தை இன்றைக்கு சிதைக்கக்கூடிய விதமாகத்தான் இன்றைக்கு ஆளக்கூடிய இந்த பாசிச சங் பரிவார கும்பல், இந்த அரசு, இந்த பொது சிவில் சட்டம் மூலம் இந்த சிறப்பை சிதறடித்து காலில் போட்டு மிதிக்கத்தான் அவர்கள் இந்த சட்டத்தை இன்றைக்கு அமல்படுத்த துடிக்கின்றார்கள். இந்த சட்டம் இன்றைக்கு அவ்வளவு அவசரமாக என்ன தேவை ஏற்படுத்திவிட்டது? இந்த நாட்டிலே இன்றைக்கு ஏராள எண்ணற்ற பிரச்சனைகள். எனக்கு முன்னால் பேசிய அனைத்து சகோதரர்களும் கூறினார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிரச்சனைகளை கூறினாங்க. எத்தனை பிரச்சனைகள், ஒன்றா இரண்டா? இன்றைக்கு வறுமையில் பத்து ஆண்டுகளில் வறுமை கோட்டிற்கு கீழுள்ளவர்கள் இன்றைக்கு எத்தனையோ பேர் உருவாகியிருக்கின்றார்கள். எத்தனையோ சிறு குறு தொழில் செய்தவர்கள் தற்கொலை செய்து கொண்டு தன்னுடைய குடும்பத்தை இழந்து உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீட் என்கின்ற மருத்துவ கல்வியால், நுழைவுத் தேர்வால் எத்தனையோ மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டு இறந்தே போனார்கள். தாழ்த்தப்பட்ட மக்கள் வட மாநிலங்களிலே பார்த்தோமேயானால் சில நாட்களுக்கு முன்னால் நடந்தது, ஒரு பழங்குடியின ஒரு நபரின் மீது ஒரு உயர் சாதி பார்ப்பனர் மூத்திரம் போறான் மூஞ்சில, அவருடைய மூஞ்சில மூத்திரம் போறான். உடனே ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுகின்றது. ஆனால் அதற்கு பின்னால் என்ன நடக்கின்றது? யார் அந்த பழங்குடியினத்தவரின் மீது சிறுநீர் கழித்தானோ அவனை காப்பாற்றுவதற்கு அந்த பகுதியிலே ஒரு பிராமண குழுக்கள் என்ன செய்கின்றது? நிதி வசூல் செய்கின்றது. எத்தனை பிரச்சனை! மாட்டின் பெயரால் தலித்துகள் முஸ்லிம்கள் அடித்துக் கொல்லப்படுகின்றார்கள். இந்த ஒன்பது ஆண்டுகளில் மறக்க முடியுமா? நான்கு தலித் சகோதரர்களை செத்த மாட்டுடைய தோள்களை தோலை உரித்தார்கள் என்று சொல்லி, அதே போன்று அந்த தலித் சகோதரருடைய தோலை உரித்தார்களை மறந்து விட்டோமா? ஜாதியால் எத்தனை பிரச்சனை, வறுமையால் எத்தனை பிரச்சனை, கல்வியால் எத்தனை பிரச்சனை, பொருளாதாரத்தால் எத்தனை பிரச்சனை. இப்படி நாடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எண்ணற்ற பிரச்சனைகளை நோக்கி சென்று கொண்டிருக்க, இதையெல்லாம் மறைப்பதற்கு இந்த பாசிச சங்பரிவார பாஜக அரசு என்ன செய்கின்றது? ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பதட்டமான சட்டங்களை நாங்கள் இன்றைக்கு சிஏஏ நாங்கள் என்ன செய்ய போறோம்? நடைமுறைப்படுத்த போறோம். விவசாயிகளுக்கு வேளாண் சட்டத்தை அறிமுகப்படுத்த போறோம், பொது சிவில் சட்டத்தை அறிமுகப்படுத்த போறோம், நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்த போறோம் என்று நடைமுறைக்கு ஒவ்வாத, நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சட்டங்களை சொல்லி இவர்கள் செய்த இவருடைய ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிற தோல்விகளை எல்லாம் இன்றைக்கு மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மை.
இதுதான் யதார்த்தம். இந்த நாட்டிலே எத்தனை உயிர்கள் பறிபோயிருக்கின்றது. விவசாயிகள் போராட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், மறந்து மறக்க முடியுமா? அவர்கள் செய்த ஒரு பெரிய தேச துரோகம் என்ன? பெரிய தேச துரோகம் என்ன? அடே, நான் விவசாயி, எனக்கான உரிமை என்ன கொடுக்கப்பட்டிருக்குதோ அதை கொடு அப்படின்னு ஜனநாயக வழியிலே போராடினார்கள். இந்த அயோக்கிய அரசு என்ன செய்தது? அவர்கள் மீது தாக்குதல் தொடுத்தது. கடைசியா பிஜேபி அமைச்சர் ஒருத்தன் காரை கொண்டுட்டு உள்ள விட்டு அடிச்சான் பாரு. அத்தனை பேர்த்தை மறக்க முடியுமா? மறக்க முடியுமா அந்த கொலைகளை எல்லாம்? எவ்வளவு பிரச்சனைகள். ஆனா அதை எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு ஒண்ணுக்கு உதவாத இந்த பொது சிவில் சட்டம். இந்த பொது சிவில் சட்டம் முதல்ல இந்த நாட்டில் அமல்படுத்த முடியுமா? சாத்தியமா? எப்படின்னு சொல்றேன் கேட்டுக்கிறீங்க. இவங்களோட வேலையெல்லாம் பண மதிப்பிழப்புன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. பண மதிப்பிழப்பு சாத்தியம் இல்லைன்னு ஊரே சொன்னிச்சு. வம்படியா கொண்டு வந்தாங்க. எத்தனையோ பேர் ரோட்ல நின்று வரிசையில் நின்று செத்து போனான். எத்தனையோ பேர் கணக்கில் இல்லாம. கடைசி அதெல்லாம் முடிஞ்ச பிறகு சரிப்பா இத்தனை உயிரை தியாகம் செய்ய சொன்னாங்க, தியாகம் செய்யுங்கலாம் சொன்னாங்க. தியாகம் எல்லாம் செஞ்சாச்சுப்பா, கருப்பு பணத்தை எல்லாம் கொண்டு வந்துடுறேன்னு சொன்னீங்க, கள்ள பணத்தை எல்லாம் ஒழிச்சிடுறேன்னு சொன்னீங்க. முந்தா நேத்து நியூஸ்ல போடுறான், ஐநூறு ரூபா நோட்டு கட்டு கட்டா ஒரிஜினலோட சூப்பரா அடிச்சு வச்சிருக்கான் கள்ள நோட்டு. ஃபெயிலியர். வறுமை ஒழிஞ்சிச்சா? கள்ள பணத்தை கொண்டு வந்தாச்சா? அக்கௌண்ட்ல பதினஞ்சு லட்சம் போட்டாச்சா? ஃபெயிலியர். அதனால ஏதாவது லாபம் இருந்துச்சா? அடே நீ சொன்னீங்க, இவன் சொன்னானே தியாகம் செய்யுங்க, நீங்களா என்ன செய்யுங்க? உயிர் தியாகம் செய்யுங்க. இதெல்லாம் தியாகம். பரிசு செத்தான்னு கேட்டதெல்லாம் தியாகம். தியாகத்திற்கு ஏதாவது ஒரு லாபம் கிடைச்சா பரவாயில்ல, என்ன கிடைச்சிச்சு? ஒண்ணும் கிடைக்கல. நீட்டுங்கிற ஒரு தேர்வை கொண்டு வந்தான். இந்த நீட்டின் மூலமா அடைஞ்ச லாபம் என்ன? எத்தனை ஏழை குடும்பத்திலிருந்து புதிதாக ஏற்கனவே இருந்த விகிதா விகிதாச்சாரத்தை விட அதிகமான மருத்துவர்களை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்களா? புள்ளி விவரத்தை போட முடியுமா? அடே, ஒரு நாட்டுல ஒரு சட்டம் போடுறேன்னு சொன்னா யார் எளியதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்களோ, யார் ஏழ்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்களோ, யார் கல்விகளை பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களை மேம்படுத்தத்தானே ஒரு சட்டம் போடுவான். அதுதானே சட்டம். அவன் தானே ஒரு நாட்டை ஆள்வதற்கு தகுதியானவன். அடே, நீ இத்தனை சட்டம் போட்டியே, எந்த சட்டமாவது யாருக்காவது பயனளித்ததா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பாப்போம். ஒன்னே ஒண்ணு. இது வரைக்கும் இவர்கள் போட்ட சட்டங்களில் சிஏ சட்டம்னு கொண்டு வந்தான். நடைமுறைக்கு ஒத்து வராத சட்டம், நடைமுறைப்படுத்தவே முடியாது.
ஆனா அந்த பதட்டம், போராட்டம், அதுக்குள்ள இங்க என்ன நிலத்தெல்லாம் கார்பரேட்டுக்கு விற்க முடியுமா வித்துட்டான். ஜிஎஸ்டி கொண்டு வந்தான். அடே ஜிஎஸ்டி ஏற்கனவே ஒண்ணு வேட்டுன்னு ஒண்ணு இருக்குடா, டாக்ஸ் கட்டிக்கிட்டு தான் இருக்கான், அதை முதல்ல முழுசா புடிடா. வெளிநாட்டுல அவன் சுவிஸ் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு பணம் கருப்பு பணத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை புடிடான்னு சொன்னா, இல்ல இல்ல இந்த ஜிஎஸ்டி போட்ட உடனே எல்லாரும் வரி கட்டிடுவான், அப்படியே கருப்பு பணமே இருக்காதுன்னா. இந்த ஜிஎஸ்டி போட்ட பிறகு எத்தனை சிறு குறு தொழிலாளர்கள் தூக்கு போட்டு தொங்குனா தெரியுமா? புள்ளி விவரத்தை வெளியிட முடியுமா? மூன்று மாத காலம் தொழில்கள் முடங்கியது, சரக்குகள் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்த ஜிஎஸ்டிக்கு என்னடா லாபம்? ஆனா எந்த நீ பிஜேபி ஆதரிக்கிறவனை பார்த்து கேட்கிறேன், எத்தனை எல்லாரும் சேர்த்து சொல்லுங்கடா, ஏதாச்சும் ஒரே ஒரு ஆதாயம் இவர்கள் போட்ட சட்டத்தால் இந்த மக்கள் இந்த பலனை அடைந்திருக்கின்றார்கள் என்று ஏதேனும் ஒன்றை காட்டுங்கள், நாங்கள் பொது சிவில் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு போறோம். யா காட்ட முடியுமா? கிடையாது. அப்ப இந்த சட்டம், இவர்கள் போடுற சட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா மக்களை அகல பாதாளத்தில் தள்ளிவிட்டு ஒண்ணு ஒண்ணுக்கும் ஒண்ணு ஒவ்வொரு சட்டத்தை போட போட அந்த மக்கள் என்ன செய்யறாங்க? ஒரு சட்டத்தை போட்டால் அந்த மக்கள் முன்னேறி வர வேண்டும். ஆனால் இவர்கள் போடக்கூடிய சட்டத்தால் அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கின்றது. விலைவாசி உயர்வு, கேஸ் நானூறு ரூபாய்க்கு தர்றேன்டான், அடே ஆயிரத்தி நானூறு ரூபாய்க்கு தான் தருவான் பொழுது கடைசியா கேசுடைய விலை. இங்க கேட்டா அதுக்கு மாநில அரசு குறை சொல்றோம் ஒரு சில முட்டாள் ஆளுகள். பெட்ரோல் விலை என்னப்பாச்சு? நூறை தாண்டி போய்கிட்டு இருக்கு. பெட்ரோல் விலை கூடிருச்சு, கேஸ் விலை கூடிருச்சு. பதில் இல்லை. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ அவ்வளவு அவசரமா ஒரு சட்டம் போட்டு இந்த நாட்டுக்கு நல்லது செய்யணும்னா அரசியல் அமைப்பு சொன்ன சட்டம் என்ன சட்டம்? அனைவருக்கும் சமமான இலவச கல்வி. இது ஒரு நாடு கொடுக்க வேண்டிய அத்தியாவசியமான கடமையான ஒரு சட்டம். இதை கண்டிப்பா கொடுத்தாகணும். ஒரு முன்னேறிய நாடு என்கின்ற ஒரு நாடு தகுதியை அடைய வேண்டும் என்றால் அந்த நாடு அனைவருக்கும் சமமான இலவச கல்வியை கொடுத்தாக வேண்டும். அது உன்னால கொடுக்க துப்பு இருக்கா உனக்கு? இத்தனை சட்டம் போட்டியடா. ஆனா இந்த நாட்டை வளர்ப்பதற்கு அனைவருக்கும் சமமான இலவச கல்வியை கொடுக்கும் தகுதி, திராணி, திட்டமிடல் உன்னிடத்துல இருக்குதா? அதை போடியா முதல்ல. அடுத்தது அத்தியாவசியம் இலவச மருத்துவம். கொரோனான்னு ஒண்ணு போட்டாங்க. அவன் பேக்கேஜ் எத்தனை பேக்கேஜ்? பன்னெண்டு நாளைக்கு ஏழு லட்சம் பேக்கேஜ் பிரைவேட் ஆஸ்பத்திரியில் நடந்த கூத்து. பன்னெண்டு நாளைக்கு ஏழு லட்சம் பேக்கேஜ், பதினாறு நாளைக்கு பதினஞ்சு லட்சம் பேக்கேஜ். அட அயோக்கிய நாய்களா, இது ஆட்சி? கேடு கட்ட குப்பைகளா, இதான ஆட்சி? அட ஒரு நாட்டிலே ஒரு நோய், ஒரு தொற்று பரவுகின்றது, மக்கள் அங்கங்கே செத்து மடிகிறான். ஒரு நாட்டுடைய ஆட்சி என்ன செய்ய வேண்டும்? உடனடியாக அவசர சட்டத்தை போட வேண்டும். இலவச மருத்துவத்தை கொடுத்திருக்கணுமா இல்லையா? இந்த அயோக்கிய நாய்கள் பிரைவேட் பிரைவேட் மருத்துவமனைக்கு, கார்பரேட்டுகளுக்கு கைக்கூலியாக வேலை செய்யக்கூடிய இந்த அயோக்கிய ஆட்சியாளர்கள் கல்லா கட்டினா பாருங்க கல்லா, அதை யாராவது மறுக்க முடியுமா? இங்க மறுக்க முடியுமா? அடே தடுப்பூசி காசு, நீங்களும் அம்மா இதெல்லாம் தடுப்பூசி போட்டிருப்பீங்க, என்னைக்காவது நீங்க காசு கொடுத்துருக்கீங்களா? இத்தனை வருஷத்துல இத்தனை ஆட்சியை நம்மளும் பார்த்துட்டோம். நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்தை பார்த்திருப்பேன், நீங்க ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்தை பார்த்திருப்பீங்க. என்னைக்காவது ஒரு நாட்டில் இந்த நாட்டில் பரவிய தொற்றை வைத்து சம்பாதித்ததாக வரலாறு உண்டா? யாருடைய ஆட்சியெல்லாம் இருக்குதா? இந்த அயோக்கிய பையன் செஞ்சான். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, இந்த ஃபெயிலியர், இந்த இந்த total Modi model full failure, waste, கொண்டே குழியில போட்டு புதைக்க வேண்டிய மாடல். இதை மறைக்கிறதுக்கு இவன் வச்சிருக்கிற ஒரே ஒரு வழி என்ன தெரியுமா? ஒரே ஒரு வழி மதம், மத பிரச்சனை, மத பிரிவினை, மத கலவரம். வடநாட்டுல இருக்கவன் பூரா முட்டா பயலா இருக்கிறான். என்ன இங்க நடக்காது. இங்க ஒரே ஒரு வேங்கை வயல்ல மலம் கழிச்சான்னு சொல்லி அத்தனை பேர் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கிறான். ஆனா அங்கே ஒவ்வொரு நாளும் அங்கே இந்த வேங்கை வயல் செயல்பட்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டுல ஒண்ணு, உடனே ஆட்டுக்குட்டி அவன் இவன் கத்துறானே வேங்கவே. டேய் விளக்கெண்ண, நீ ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் தினசரி வேங்கை வயலா இருக்கிறான் முட்டா பயல. அத பாத்தியா? எத்தனை கொடுமைகள். அதை பார்க்க எனக்கு துப்பு இல்லை. மணிப்பூர் பற்றி எரியுது. ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தல் வந்துட்டா ஒவ்வொரு மாநிலம் பத்தி எரியுது. அப்ப எல்லாத்துலயும் ஃபெயிலியர். இதையெல்லாம் மறைக்க இந்த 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 ஒண்ணுக்கு ஆகாத, இந்த ஒண்ணுக்கு உதவாத, நடைமுறைப்படுத்தவே முடியாத. இவன் சட்டம் போட போறேன்னு சொன்னான்ல, உடனே நாகாலாந்துல இருந்து பிரச்சனை கிளம்புது. ஏய் நாங்க ஏத்துக்க மாட்டோம். உடனே அதற்கு மட்டும் சலுகை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம் நாகாலயா மேகாலாந்துக்கு. ஏண்டா துப்பு கட்டவனே, ஒரு சட்டம் போட்டா எல்லாத்துக்கும் போடணுமா இல்லையா? போடணுமா இல்லையா? போட துப்பு இல்ல. ஆனா சட்டம் போடுறேன்னு சொல்லி ஒரு மாசம் தான், ஒரு வாரம் தாண்டலங்க. அங்க பிரச்சனையான உடனே இங்க ஐம்பத்தாறு இன்ச்சு ஐம்பத்தி நாலா சுருங்கிருச்சு, ஐம்பத்தி ரெண்டா சுருங்கிருச்சு. நீ நான் வந்து திறமையான பிரதமர் சொல்ற. அப்ப இதுலயும் ஃபெயிலியர். எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே போய் எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கொடுத்தா திட்டிக்கிட்டே இருப்பேன், ரெண்டு நாள் கொடுத்தாலும் திட்டிக்கிட்டு இருப்பேன். அவ்வளவு பட்டியல் போடலாம். இந்த அயோக்கிய பயில செஞ்ச இந்த ஆட்சியை, கோமாளி ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி, கேவலமான ஆட்சி, கொடூரமான ஆட்சி, நரகாசுரனுடைய ஆட்சி ஒரு நரகமாவே மாத்திட்டான் அந்த ஆட்சியில் அந்த நாட்டை. அப்படிப்பட்ட அயோக்கியனுடைய ஆட்சி சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இதுல ஃபெயிலியர். இந்த சட்டத்தை எல்லாம் என்னால் நிறைவேற்ற முடியுமா? நீங்க எல்லாம் சொல்லுங்க. உங்களுக்கு இலவச கல்விக் கொள்கை சட்டம் வேண்டுமா வேணாமா சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க. நீங்களே வேணுங்கிற கை தூக்கு வேணும். இலவச மருத்துவம் எல்லாரும் கொடுக்கணும், சட்டம் வேணுமா வேணாமா? இந்த எல்லா பச்சாலும் கேட்டாலும் சொல்லுவான் வேணும்னு சொல்லுவான். எல்லா நாட்டு மக்கள்கிட்டையும் கேட்டாலும் சொல்லுவான் வேணும்னு சொல்லுவான். அதை கொடுக்க துப்பு இருக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி.
அடே அமித்ஷா வகைராக்களே, துப்பு இருக்கா உங்களுக்கு? துப்பு இருக்காது. இந்த சங்க பரிவார கும்பல், இதை நம்ம போய் ஏதாவது பேஸ்புக்ல கமாண்ட் நம்மால் பண்ணான்னு வச்சுக்கோங்க. இந்த சங்கிகள் ரெண்டு ரூபா சங்கி இருக்கான் பாருங்க, கூலிக்கு மாரடிக்கிற அயோக்கிய நாய்ங்க. இதுல போய் ஒருத்தர் ஒரு முகமது, ஒரு பாசித்து, ஒரு ஜாகிர்னு ஒருத்தர் பதிவு போட்டா போதும், அடே நீ பாகிஸ்தானுக்கு போ. ஒரு உரிமை, இந்த நாடு, இது என் நாடு, என் தேசம், நான் பூர்வமா வாழக்கூடிய நேசிக்கக்கூடிய என்னுடைய தேசம், நான் உருவாக்கிய தேசம், என் முன்னோர் உருவாக்கிய தேசம், என் முன்னோர்களால் ஒன்றுபடுத்தப்பட்ட தேசம். இந்த தேசத்துல நான் போய் இந்த நாட்டுல இந்த பிரச்சனைடா இதை பேசுறான்னு ஒரு கருத்து போட்டேன்னு வச்சுக்கோங்க, உடனே வருவான், அடே தூக்க நீ போடா பாகிஸ்தானுக்கு. ஏண்டா உங்க அக்கால நீ அங்க கட்டி கொடுத்திருந்தா நீ போடா பாகிஸ்தானுக்கு. நான் சங்கிகளுக்கு சொல்றேன், உங்க அப்பா பாகிஸ்தான்ல இருந்தா நீ பாகிஸ்தானுக்கு போ, உங்க அம்மா உன்னை பாகிஸ்தான்காரனுக்கு பெத்திருந்தா நீ பாகிஸ்தானுக்கு போ. என்ன ஏன்டா போக சொல்ற அயோக்கிய நாய்களே, அயோக்கிய நாய்களே, என்னையா போக சொல்ற பாகிஸ்தானுக்கு? நான் இந்தியன்டா, நான் Indian. We are proud of Indian. நாங்கெல்லாம் இந்தியர்கள், நாங்க தேசத்தை நேசிக்கின்றோம். அப்போ இவன் என்ன செய்வான்? உடனே பாகிஸ்தான் போ, பாகிஸ்தான் பாகிஸ்தான். இங்க உள்ள ஒரு நாளைக்கு எத்தனை தடவை யூஸ் பண்ணுவீங்க? யூஸ் பண்ணிருக்கே மாட்டிய. இன்னைக்குதான் நானே யூஸ் பண்றேன். ஆனா இவன் காலையில எந்திரிச்சதுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பாகிஸ்தான் பாகிஸ்தான். உண்மையிலே யாருடைய ரத்தத்துல அது ஓடி இருக்கும்? என் வாயில இந்தியாங்கிறதுதான் ஓடும். ஏன்னா நான் இந்தியன், என் மண்ணை நேசிக்கிறேன், என் மண்ணுல வாழ்றேன். பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஒருத்த மண்டைக்குள்ள ஓடுனா அவனுடைய ஜீன்ல கலந்துருக்கணுமா இல்லையா? அப்ப உங்க அப்பா பாகிஸ்தானா இருந்தாதான் உனக்கு ஓடும், சரியா? அப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டும், அடுத்தது வருவோம். ஏன்னா நேரம் குறுகிய நேரம் இருக்கிறதுனால பொது சிவில் சட்டத்துக்கு வருவோம். இது உண்மையிலேயே ஒரு கேலி கூத்தான ஒரு விஷயம். என்ன தெரியுமா? ஆடு நனையுதேன்னு ஓனா வந்து என்ன செஞ்சா ரொம்ப கவலைப்பட்டு ஃபீல் பண்ணிச்சான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த அயோக்கியர்கள் இஸ்லாமிய பெண்கள் பாதிக்கப்படுகின்றார்களாம். எத்தனை பேர் போய் மோடி வீட்டுக்கு முன்னாடி நின்று போராடினாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் அந்த வீடியோ நம்ம அவ பொண்டாட்டி வேணா போய் நின்று போராடினான். என்ன எத்தனை இஸ்லாமிய பெண்கள் வந்து போராடினாங்கன்னு எனக்கு தெரியல, சரியா? ரெண்டாவது, இரக்கம் காட்டுவதற்கு முதல்ல உனக்கு தகுதி இருக்குதா? ஏற்கனவே சொன்னாரு பல்கிஸ் பானு, குஜராத் கலவரத்தில் அறுக்கப்பட்ட தாலிகள் எத்தனை, கற்பழிக்கப்பட்ட பெண்கள் எத்தனை, கிழவிய கூட விட்டு வைக்காம இந்த சங் பரிவார அயோக்கிய பஜ்ரங் தள் கும்பல் கிழவிகளை கூட வயதானவர்களை கூட கற்பழித்து கொடூரமாக கொலை செய்தார்களே. அப்ப எங்கடா போடுச்சு உங்க முஸ்லிம் மேல உள்ள பாசம்? முஸ்லிம் பெண்கள் மேல உள்ள பாசம் எங்க போடுச்சு? ராபியா சபிகா என்கின்ற ஒரு காவல்துறையில் பணி செய்யக்கூடிய ஒரு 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 அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய காவல் அதிகாரியை கொலை செய்தார்களே, வாயை திறந்தியா மோடிஜி? வாயை திறந்தியா? அப்ப எங்கேயா போச்சு உனக்கு முஸ்லிம் பெண்கள் மேல் உள்ள அக்கறை? அடே ஆசிபா என்கின்ற ஏழு வயது சிறுமியை கோயில் கருவறைக்குள் வைத்து சிதைத்தானே அயோக்கிய கொடூரன். அப்ப எங்கடா போச்சு உங்களுக்கு முஸ்லிம் பெண்கள் மேல உள்ள அக்கறை?
கொண்டு இந்த நாட்டை இதை விட ஒரு கேவலம் எங்கேயாவது இருக்குதா? பல்கீஸ் பானுங்கிற சகோதரி பதினாறு அயோக்கியர்களால் சிதைக்கப்படுகிறாள், அவருடைய குடும்பமே கருவறுக்கப்படுகின்றது. இன்றைக்கு அவள் வாழ்கின்றாள் அதே நாட்டில், அதே மண்ணில், அவள் கண் முன்னால் அவர்களை சிதைத்த அயோக்கியர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களே வெளியிலே சுதந்திரமாக. இதை விட ஒரு கேவலம், இதை விட ஒரு கேவலம், இதை விட ஒரு கேவலம் ஒரு நாட்டுக்கு இருக்குதா? என்னடா நீங்க ஆட்சி ஆட்சி செய்துகிட்டு இருக்கீங்க? இதை ஆதரிக்க நாலு சங்கி, இதுக்கு ஓட்டு போட பத்து ஒண்ணுக்கு உதவாத அயோக்கிய பயிர்கள், முட்டா பயிர்கள், அப்படிதான் திட்ட வேணாம். அறிவு இருக்கிறவன் தானே ஓட்டு போடுவான், அவனுக்கு அறிவு இல்லாதவன் தானே போடுவான். அப்போ எல்லாத்துலயும் இவங்களுக்கு இது தகுதியே கிடையாது. இந்த பொது சிவில் சட்டம் நாங்க முத்தலாக்க வந்து நாங்க அப்படியே தூக்கி நிறுத்தி முஸ்லிம் பெண்கள் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் நாங்க பாதுகாக்க போறோம்னு சொல்றாங்க. முதல்ல நீ குஜராத் பெண்களுக்கு நீ ஒரு நீதி சொல்லு. காஷ்மீரிலே உன்னால் தாலி அறுக்கப்பட்டார்களே, காஷ்மீரிலே கணவன் இறந்தானா செத்தானா என்று கூட தெரியாமல், விதவையா விதவை இல்லையா என்றே தெரியாமல் மூலிகளாக நின்றார்களே எம் பெண்கள் காஷ்மீரிலே. அந்த பெண்களுக்கு பதில் சொல்றா. முதல்ல அந்த பெண்களுக்கு பதில் சொல்லு. எத்தனை கலவரங்கள், எத்தனை பெண்கள் உங்களால் கற்பழிக்கப்பட்ட பெண்கள், இரக்கம் இல்லை. ஆனா இவன் சொல்றான் இஸ்லாமிய பெண்களுக்கெல்லாம் நாங்க சம உரிமை வழங்க போறோம், அதனால நாங்க பொது சிவில் சட்டத்தை கொடுக்க போறோம். ஒரு மண்ணாங்கட்டி நீ கொடுக்க வேணாம், உன்னால கொடுக்கவும் முடியாது. இவன் செய்யறதெல்லாம் இவன் சட்டத்தெல்லாம் நிறைவேற்ற முடியாது. சட்டத்தை நிறைவேற்றியும் இதுல ஏகப்பட்ட சட்ட சிக்கல் இருக்குது. ஜிஎஸ்டி போட்டான்ல, அந்த ஜிஎஸ்டியை போட்டு ஆறு மாசம் அந்த அதிகாரிகளுக்கு இந்த ஜிஎஸ்டி எப்படி வசூல் பண்றேன்னு தெரியல, எப்படி பில் பண்றேன்னு தெரியல. உண்மை நடந்தது, உண்மையா நடந்துச்சு. இவன் எல்லாம் அந்த மாதிரி அவசரத்துக்கு எதையாவது ஒரு சட்டத்தை போட்டுட்டு மக்கள் அந்த மாதிரி மத பிரச்சனைகள்ல எதையாவது ஒரு சிந்தனைகள்ல தூண்டி விட்டுட்டு இவன் என்ன செய்வான், நாட்டை இன்னைக்கு பாதியை வித்தாச்சு, கார்பரேட் முக்காவாசியை வித்தாச்சு, இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு, அதை வித்துட்டு சர்வாதிகாரின்னு அறிவிச்சுட்டு இவன் என்ன செஞ்சிருவான், நாட்டை நரகமாக்கிட்டு போயிடுவான். அதுக்காகத்தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப அதனால இந்த பொது சிவில் சட்டம் என்பது ஏட்டுக்கு ஏட்டு சுரக்காய் நாட்டுக்கு எதுக்கும் உதவாது, ஒண்ணுக்கும் உதவாத இது இது ஒரு ஏட்டு சுரக்காய். எனவே இந்த பொது சிவில் சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். எங்களை முதல்ல நான் ஒண்ணு கேட்கிறேன். நேத்து கூட இவன் வந்து என்ன செய்யறான், அந்த பொது சிவில் சட்டத்துல முத்தலாக் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்றான்ல, இஸ்லாத்துல என்ன பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை நீ முதல்ல எங்கிட்ட சொல்லு. எத்தனை பெண்கள் பாதுகாப்பு இல்லாம ரோட்ல நிக்கிறாங்கன்னு ஒரு லிஸ்ட் சொல்லு. எத்தனை பெண்கள் உன்கிட்ட கோரிக்கை வச்சாங்க, எத்தனை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் பதிவானுச்சு, ஏதாவது சொல்ல முடியுமா? எதுவுமே கிடையாது. ஆனா பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் இஸ்லாத்திலே கொடுக்கப்படாத இந்த நாட்டிலே இந்த நாட்டில மேலாடை அணிவதற்கு போராடி கொண்டிருந்த காலங்களில் அதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே ஹிஜாப் என்கின்ற அழகிய ஆடையை கொடுத்தது இஸ்லாம், தெரியுமா?
இந்த நாட்டிலே உடன்கட்டை ஏறும் அவலம், கணவன் இறந்து விட்டால் மனைவியும் உடன்கட்டை ஏற வேண்டும் என்கின்ற அவலம் இருந்த போது பெண் பெண்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே பெண்களுக்கு கணவன் இறந்து விட்டால் மறுமணம் செய்து கொள்ளலாம் என்ற மறுமண வாழ்க்கையை உரிமையை கொடுத்தது இஸ்லாம். மறுக்க முடியுமா? இங்க சொத்துரிமைக்காக போராடி கடந்த இப்பதான் இந்த சட்டத்தையே போட்டான், பெண்களுக்கு சொத்துரிமை, சொத்துல பங்குண்டு. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பெண்களுக்கு சொத்திலே பங்குண்டு என்று உரிமையை வழங்கியது இஸ்லாம். இப்படி எல்லாத்தையும் இன்றைக்கு இஸ்லாத்தை இன்னைக்கு குறை சொல்லிக்கிட்டு இருக்கான், முஸ்லிமே இன்னைக்கு குறை சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால எந்த வகையிலையும் இதை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக நேற்று பழனியில் நடந்த கூட்டத்திலே ஒரு சங்பரிவார தலைவர் ஒரு பேச்சாளர் பேசும் பொழுது ஒருத்தர் முன்னாடி பேசியிருந்தார் ஒரு சகோதரர், அதாவது பள்ளிவாசல்களுக்குள்ள நாங்க எல்லாத்தையும் நாங்க மாலை போட்டு நாங்க வர வரவேற்பு செய்யறோம், எங்களை நீ கோயிலுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்றீல்ல, நான் உன்னை பள்ளிவாசலுக்குள்ள அழைக்கிறேன்னு சொன்னதுக்கு அவர் சொல்றாரு, அடே நீ முதல்ல உன் வீட்டு பொம்பளைகளை கூட்டு போடான்னு சொல்லி நேற்று பேசியிருக்கிறார். அவருக்கு இந்த இடத்துல ஒரு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உன் வீட்டு பெண்களை கூட்டிட்டு வா, நான் என்னுடைய இறையலத்தின் இறையலத்தின் உள்ள கூட்டிட்டு போய் நான் சுத்தி காட்டு பார்க்கட்டும், பள்ளிவாசல்ல என்ன இருக்கு, எப்படி வணங்குறோம், எல்லாவற்றையும் பார்க்கட்டும். யார் சொன்னது பெண்களுக்கு பள்ளிவாசலுக்குள்ள அனுமதி இல்லை என்று சொல்லி? இந்த நாட்டிலே முதல் பள்ளியாக இருக்கக்கூடிய கைபத்துல்லாவில் ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களும் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடத்தில் அத்துணை பெண்களுக்கும் அனுமதி உண்டு. எல்லாம் தெரியும் எனக்கு. ஆனாலும் அவதூறு பரப்புவார்கள். எனவே இந்த அவதூறு அயோக்கிய அயோக்கியர்கள் அயோக்கியர்களுடைய இந்த ஆட்சியை இந்த தேர்தலோடு முடிவு கட்ட வேண்டும், இந்த தேர்தலோடு சமாதி கட்டிவிட வேண்டும். அதற்கு அனைத்து சக்திகளும், பாசிச சங்பரிவார்களுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய அனைத்து சக்திகளும் ஒன்று சேர்ந்து ஒன்றாய் கரம் கோர்த்து இந்த சங்பரிவார கும்பலை இந்த தேர்தலோடு வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டும் என்று கூறி என்னுடைய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாம்.